வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தக்காளி சாதம் செய்யலாம் வாங்க. குக்கரில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 or 3 spoon oil ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கீ கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு கீ போட்டு ரெண்டு க்ளோவு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பட்டை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கு நடுவில் ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு பொன்னிறமாக வருதோ அந்த அளவுக்கு நமக்கு தக்காளி சாதம் டேஸ்ட்டாக வரும். அப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் புதினா, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் வந்து திரிஞ்சு வரட்டும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சக்தி வந்து பிரியாணி மசாலா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் நாங்கள் வந்து 1.5 கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கோம். அதனால் வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம் நாங்கள். வந்து 1.5 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் வந்து புழுக விடுங்க. தண்ணியும் அரிசியும் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வரட்டும். ஒரு 2 நிமிஷம். அதுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு ஒரு 3 விசில் போட்டு இறக்கிட்டிங்கன்னா பிரியாணி.